கொலைபுரி காளி சூலி வைரவி நீலி மோடி குலிச குடாரியாயி மகமாயி குமரி வராகி மோகி பகவதி ஆதி சோதி குணவதியாள ஊனி அபிராமி பலிகொள் கபாலியோகே பரம கல்யாணி லோக பதிவிரதை வேத ஞானி புதல்வோனே. படையோடு சூரன் மாள முடுகிய சூரதீர பழமுதிர்ச்சோலை மேவு பெருமாளே.
தாய் மகமாயியும் புதல்வன் முருகனும் திருப்புகழில் சேர்ந்து வருகின்ற பாடல்கள் அனைத்தும் உணர்ச்சி பெருக்கை தரக்கூடிய பாடல்களாக அமையும். அதுபோல் இந்த பாடலும் அம்பிகையின் பெருமையோடு முருகனின் பெருமையையும் இந்த பாடல் அடங்கி அமைந்திருக்கின்றது. சைவத்தில் அம்பிகை உலகத்தின் ஒழுங்கு சக்தி. இந்த பிரபஞ்சமும் அண்ட சராசரங்களும் ஒழுங்காக இயங்குவதற்குரிய சக்தியாக அம்பிகை திகழ்கின்றாள். அந்த ஒழுங்கை குலைக்கின்ற அசுர சக்திகளை கொலை புரிகின்ற காளியாக திகழ்கின்றாள். சூலாயுதத்தை ஏந்திய தேவி அவள். சிவபெருமான் தனது கணவன் மீது காட்டும் அன்பிலும் பக்தியிலும் அடக்கத்தின் தெய்வமாக திகழ்கின்ற தேவி அதே நேரத்தில் அசுரர்கள் சக்திக்கு பைரவியாக திகழ்கின்றாள். நீல நிறத்தவளாகவும் வனத்தில் வாழுகின்ற வனதுர்க்கையாகவும் குலிசம் அங்குசம் இவற்றை ஏந்திய தாயாகவும் எங்கள் எங்களின் மகமாயியாகவும், அதாவது அனைத்தையும் மறைக்கின்ற அனைத்தையும் ஆக்குகின்ற மாயாசக்தியின் காரண புருஷியாக அம்பாள் திகழ்கின்றாள். எங்களை காக்கின்ற மகாமாயியாக திகழ்கின்றாள். குமாரியாக கன்னியாகுமரியிலும் வாராகியாகவும் முகியாகவும் தெய்வ சக்திக்குரிய பெண் சக்தியாக பகவதியாகவும் ஆதியில் தோன்றிய சக்தியாகவும் சோதியாகவும் அனைத்து குணங்களும் நிறைந்த பூரண குணவதியாகவும் ஆலகாலத்தை உண்ட அப்பன் சிவனின் அபிராமியாகவும் அசுரர்களை வீழ்த்தி கபால மாலை சூட்டியவளாகவும் யோகிகளுக்கெல்லாம் யோகியாகவும் பரமனை திருமணம் புரிந்த கல்யாணியாகவும் உலகில் சிறந்த பத்தினியாகவும் வேத ஞானியாகவும் திகழ்கின்ற அம்பிகை பார்வதியின் புதல்வனே, அவளிடமிருந்து வீர சக்திவேலை பெற்று பெரும்படையோடு வந்த சூரர் கூட்டத்தை போர்க்களத்தில் துணிவோடு எதிர்த்து சென்று அழித்த சூரதீரனே, பழமுதிர்ச்சோலையில் வீற்றிருக்கும் எங்கள் முருகப்பெருமானே என்று இந்த பாடல் வீரத்தோடும் அழகோடும் அமைந்துள்ளது.